குறையாது. அந்த ஜிஎஸ்டி திட்டமே கொண்டு வந்துட வேண்டியதில்லை. எதுக்கு ஏற்றுனாங்க, எதுக்கு குறைக்கிறாங்க, அது யாருக்கு லாபம்? ஏறக்குறைய பதினஞ்சு லட்சம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி பணம் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் காட்டுறது வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய் தான் அக்கௌண்ட்டில் இருக்குது. மீதி பணம் எங்கே போச்சு? அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
ஜிஎஸ்டில நமக்கு ஒரு பண இழப்பு ஏற்படும் ஜி நம்ம எஸ்பிஐ வந்து அறிக்கை சொல்றாங்க. இதுக்கு வந்து கண்டிப்பா பேக்கப்க்கு ஒரு பிளான் வச்சிருப்பாங்கன்னு ஒரு டீமும், இல்ல திருப்பி அது வந்து இதே நம்ம ஜிஎஸ்டியே தான் ஏறும், மக்களோட வரி பணத்திலே தான் ஏறும்னு சொல்லி ஒரு டீமும் சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒரு பொருள் வந்து விலையை குறைச்சிருக்காங்க, ஒரு பொருள் வந்து விலையை கூட்டியிருக்காங்க. திருத்தப்பட்ட ஜிஎஸ்டி வந்து மக்களுக்கு பெனிஃபிட்லாம் இல்லை. ஒரு சில பொருள் விலை குறை, ஒரு சில ஏறும் தானே.
ஒரு காலம் குறையாது. மோடி இருக்கிறவரையிலும் அது நடக்கவே நடக்காது.
ஏற்கனவே இப்போ நிறைய பொருட்கள் ஜிஎஸ்டி அவங்க கம்மி பண்ணியிருக்காங்க. இன்னும் இன்னும் எந்த மாதிரியான பொருட்களுக்கு கம்மி பண்ணியிருக்கலாம் நீங்க நினைக்கிறீங்க?
ஜிஎஸ்டியே மொதல் போடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அதை கம்மி வேறு பண்ணணுங்களா? அது வந்ததுலேருந்து எல்லாருக்கும் கஷ்டம்தான், சரிங்களா? அதனால் அது வேண்டாம் தான் நான் சொல்லுவேன்.
ஜிஎஸ்டியே வேண்டாம்னு சொல்றீங்க.
வேண்டாம் தான் சொல்கிறேன்.